குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. பெரியவாளை நித்தம் தியானம் மற்றும் அவருடைய கரிசனம் இருந்தால் கிடைக்கும் அவர் தரிசனம் என்பது நிதர்சனம். இன்று அனுஷ தினமாக இருப்பதால் பெரியவா நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். முதலில் ஒரு நூலில் நான் படித்த முக உரையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு தாத்தாவிற்கும் பேத்திக்கும் நடக்கும் உரையாடல். தாத்தா, ஏன் நிறைய பேர் இப்போ எல்லாம் மகா பெரியவா பற்றி நிறைய தகவல்களையும் அதிசயங்களையும் பத்திரிகையிலே, இமெயிலில், டிவியில் எல்லாம் போடுறா? முன்ன அவர் இருந்தப்போ இவ்வளோ விஷயங்கள் வெளிவந்ததாக தெரியலையே. உடனே தாத்தா சொல்கிறார், உன் ஹேண்ட்பேக்கில் 100 ரூபா நோட்டு இருக்குன்னு வச்சுக்கோ, அதை நீ தேடுவியோ? அதான் நோட்டு என் ஹேண்ட்பேக்கில் இருக்கே, அதை ஏன் தேட போகிறேன்? சரி, அந்த நோட்டு கீழே எங்கேயோ விழுந்து காணாமல் போயிடுத்துன்னு வச்சுக்கோ, அப்போ தேடுவியா? நிச்சயமாக தேடுவேன். எது வரையிலும் தேடுவ? கிடைக்கிற வரையிலும். மகா பெரியவா பூத உடலோடு இருந்த வரைக்கும் காஞ்சிக்கும் அவர் இருந்த இடத்திற்கும் போய் அவரை தரிசித்தோம். மனசில் நினச்சதெல்லாம் நடந்தது, திருப்தியாக இருந்தது, ஆனந்தமாக இருந்தது. அப்போ பேசவோ எழுதவோ என்ன தேவை? அவர் மகா சமாதி ஆனதுக்கப்புறம் அடடா, இனிமேல் அவரை எங்கே பார்க்க போகிறோங்கிற ஆதங்கத்தில் அவரை பற்றிய தகவல்கள், அவர் நடத்தி காட்டிய அற்புதங்களை எல்லாம் அலையா அலைஞ்சு சேர்த்து ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கிறோம். இதுவரைக்கும் அவரை பற்றி தெரிஞ்சுக்காதவாளும் இப்படி ஒரு தெய்வம் நம்மோடு இருந்ததா என்று தெரிஞ்சின்று முன்பை விட அவரது பக்தர்கள் எண்ணற்றவர்கள் ஆகிவிட்டார்கள். மகா பெரியவா அப்பவும் இப்பவும் எப்பவும் சர்வ வியாபி. புரிகிறதா? அள்ள அள்ள குறையாத அமிர்த கடலில் இருந்து சில துளி முத்துக்கள் தான் நீ பார்க்கறது, கேட்கறது, படிக்கிறது எல்லாம் என்றார் தாத்தா. இப்பொழுது முதல் நிகழ்வை பார்க்கலாம். ஜானா கண்ணன் என்பவர் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த காலங்களில் ஸ்ரீ பெரியவா பற்றி பொதுவாக தெரிந்து வைத்து கொண்டிருந்தாரே தவிர மகானிடத்தில் விசேஷமான பக்தி கொள்ள வாய்ப்பில்லை. திடீரென்று அவர் கனவில் ஸ்ரீ பெரியவா தோன்றி தரிசனம் கொடுத்தார். கண்ணன் அதை ஏதோ பிரம்மை என்று ஒதுக்கி தள்ள முடியாதபடி பெரியவாளின் கனவு தரிசனம் தீர்க்கமாக அமைந்திருந்தது. கனவில் தான் வந்து பக்தனை அனுகிரகிப்பது சத்தியமே என்பதை உணர்த்தும் வகையில் ஸ்ரீ பெரியவா அடிக்கடி அவர் கனவில் காட்சி அருள்வது தொடரலானது. பக்தரும் இப்படி தனக்கு பெரியவா அருள்வதற்கு ஒரு கௌரவம் கொடுக்க வேண்டுமே என்று ஆதங்கப்பட்டவராய் அதற்காக பக்தி ஸ்ரத்தையோடு குருவார விரதம் மேற்கொண்டார். அது முதல் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் ஸ்ரீ பெரியவாளின் தரிசனம் பக்தருக்கு கிடைக்க தொடங்கியது. கண்ணன் அவர்களுக்கு பரம சந்தோஷமாக இது தொடர்ந்தது. ஆனால் நீடிக்காமல் அது நின்றுவிட்டது. குருவாரம் தோறும் கனவில் வரும் ஜகத்குரு ஏன் வராமல் நிறுத்திவிட்டார், நான் என்ன தவறு இழைத்து விட்டேன் என்று புரியவில்லையே, இப்படி ஒரு அரிதான பாக்கியம் தொடராமல் போய்விட்டதே என்றெல்லாம் பக்தரின் தவிப்பு மேலிட்டது. ஸ்ரீ பெரியவாளிடமே பிரார்த்திக்கலாம் என்று அந்த வியாழன் இரவு உறங்குவதற்கு முன் படுக்கையிலே உட்கார்ந்தபடி கண்ணன் கண்களை மூடிக்கொண்டு ஸ்ரீ பெரியவாளை தியானித்து பிரார்த்தனை செய்தார். இன்றைக்காவது பெரியவா தரிசனம் கொடுக்கணும் என்று தியானித்து வேண்டினார். பலனில்லை. 2 நாட்களாக இதே சிந்தனை. அந்த 2 நாட்களுக்கு பிறகு ஸ்ரீ பெரியவா கருணை வெளியிட்டது. ஸ்ரீ பெரியவா இவர் கனவில் திரும்பவும் காட்சி அருளினார். பெரியவா தரிசனம் முன்னாடியெல்லாம் அடிக்கடி கிடைச்சது, இப்போ பெரியவா ஏன் சொப்பனத்தில் வரதில்லை என்று அந்த கனவிலும் பக்தர் விடாமல் பெரியவாளை கேட்டே விட்டார். ஸ்ரீ பெரியவா மெல்ல சிரித்தபடி, எனக்கு வயசாயிடுத்தோன்னோ, நான் கிழவன் ஆயிட்டேன், தண்டத்தை காட்டி இந்த குச்சியை வச்சுட்டு அவ்வளவு தூரம் வர முடியல, நீ தான் என்னை வந்து பார்க்கணும் என்றார் கனவில். பெரியவா அனுகிரகம் இருந்தா வருவேன் என்றார் பக்தர். உற்சவத்துக்கு வரியா என்றார் பெரியவா. அனுகிரகம் பண்ணினா வருவேன். இப்படியாக கனவு கலைந்தது. கண்ணனுக்கு ஸ்ரீ பெரியவா தரிசனத்திற்கும் உற்சவத்திற்கும் என்ன சம்பந்தம் என்றும் புரியவில்லை. மறுநாளே அந்த ஆச்சரியம் நடந்தது. சென்னையில் ஒரு கல்யாணத்திற்கு அவருடைய பெரியம்மா போக வேண்டியிருந்தது. கண்ணா, என் கூட நீயும் கல்யாணத்துக்கு துணையா வாயேன், போகிற வழியில் காஞ்சிபுரத்தில் இறங்கி ஸ்ரீ பெரியவாளை தரிசனம் செய்யலாம் என்று வலிய வந்து அவருடைய பெரியம்மா கூப்பிட்டதில் கண்ணனுக்கு பேரானந்தமும் ஆச்சரியமும் உண்டானது. உடனே கிளம்பி விட்டார். மறுநாள் காலை இவர்கள் பெரியவாளை தரிசிக்க காஞ்சிபுரம் ஸ்ரீமடத்தின் வாசலுக்கு வந்தனர். அங்கே நுழையும் தருணத்தில் காமாட்சி அம்மன் வீதி உலா வந்து ஸ்ரீமடத்தின் முன் நின்றாள். மாதாவை தரிசிக்க ஸ்ரீமடத்தின் உள்ளிருந்து நடமாடும் தெய்வமாம் ஸ்ரீ பெரியவாளும் மற்ற 2 பெரியவர்களும் வந்தனர். மூவரும் ஸ்ரீ காமாட்சி அம்மனை தரிசிக்க அங்கு கூடி நின்ற பக்தர்களுக்கு இப்படி ஒரு பிரத்யேகமான தரிசன பாக்கியம் பெற்றதில் மிகவும் மகிழ்ச்சி. ஜானா கண்ணனும் ஸ்ரீ பெரியவா காமாட்சியை வலம் வந்து தரிசனம் நல்கியதைக் கண்டு ஆனந்தமுட்டார்.
என்ன விசேஷம் இன்னைக்கு என்று கண்ணன் பக்கத்தில் நின்றிருந்த ஒருவரை கேட்டார். உனக்கு தெரியாதா, காமாட்சி கோயில் உற்சவம் நடக்கிறதே, அதனால் அம்பாள் புறப்பாடாய் நீ வந்த சமயம் பார்த்து ஸ்ரீமடத்துக்கு முன்னே வந்து நிற்கிறாள். காமாட்சி தரிசனமும் ஸ்ரீ பெரியவா தரிசனமும் சேர்ந்து நமக்கெல்லாம் இந்த உற்சவ சமயத்திலே கிடைச்சிருக்கு என்று அந்த பக்தர் விளக்கிய போது கண்ணனுக்கு மெய் சிலிர்த்தது. அப்போது உற்சவத்துக்கு வரையா என்று கேட்டது வெறும் கனவல்ல என்ற உண்மை பளிச்சிட்டது. ஸ்ரீ பெரியவா சம்பந்தப்பட்ட கனவு என்பவை சாதாரண சொப்பனங்களே அல்ல, அவை யாவும் தெய்வ சங்கல்பம் என்பதை கண்ணன் அன்று பூர்ணமாக உணரும்படி அந்த சம்பவம் நடந்தது. அதன் பின் அடிக்கடி நேரே சென்று தரிசனம் செய்யும் பாக்கியத்தை பெற்றார். அப்படி இவர் பலமுறை ஸ்ரீ பெரியவாளை தரிசித்த போது அந்த மகானின் திருப்பாதங்கள் மேனாவிலிருந்து வெளியே நீட்டியபடி இருக்கும் சமயங்களில் பாதங்களை தாங்கிக் கொள்ளும்படி எதுவும் இராது. ஸ்ரீ பெரியவா பாதங்களை வைத்துக் கொள்வதற்கு மெத்தென்று ஒரு விரிப்பு செய்து கொடுக்கலாம் என்று கண்ணனுக்கு தோன்றியது. அதற்காக ஸ்பாஞ்ச் எனப்படும் மிருதுவான பொருள் வாங்கி வட்டமாக வெட்டி அதன் மேலே வெல்வெட் துணி வைத்து தைத்தார். நடுவில் வேறு ஒரு கலர் வெல்வெட்டில் 8 இதழ் தாமரை போன்று வெட்டி அதையும் தைத்தார். ஓரங்களில் லேஸ் வைத்து அழகுபடுத்தினார். ஸ்ரீ பெரியவா தரிசனத்திற்கு இதை எடுத்து கொண்டு சென்றார். ஸ்ரீ பெரியவா அச்சமயமும் மேனாவிலேயே அமர்ந்து தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார். கண்ணனும் அவருடைய தாயாருமாக சேர்ந்து ஸ்ரீ பெரியவாளிடம் அந்த ஸ்பாஞ்ச் மெத்தையை சமர்ப்பித்து நின்றனர். மேனாவை ஒட்டினார் போல் தரையில் அதை வைத்தனர். ஸ்ரீ பெரியவா அஷ்டதளமா என்று கேட்டுக்கொண்டே மேனாவிற்குள் நீட்டிக்கொண்டிருந்த பாதங்களை எடுத்து வெல்வெட் பாத பீடத்தில் வைத்தருளினார். இவர்களுக்கு ஒரே சிலிர்ப்பு. மெய் அன்புடன் சமர்ப்பித்ததை ஸ்ரீ பெரியவா ஏற்றுக்கொண்டு அருள்வது போல இருந்தது. அதைவிட பெரிய பாக்கியம் வேற எதுவும் இருக்க முடியும் என்று உருகினார்கள். பெரியவா பக்கத்தில் நின்றிருந்த கைங்கரியக்காரர் ஒருவரிடம், உனக்கு லலிதா சகஸ்ரநாமம் தியான ஸ்லோகம் தெரியுமோ என்று கேட்டார். ஒரு நிமிட யோசனைக்கு பின் அவர் அருணாம் கருணா தரங்கிதாட்சிம் என்று தொடங்கி ஒரு ஸ்லோகத்தை சொன்னார். இன்னொன்று என்று ஸ்ரீ பெரியவா கேட்டார். சிந்தூராருண விக்கிரகாம் என்று அவர் சொல்ல ஸ்ரீ பெரியவா, அதேதான், நீ போய் அங்கே ஒரு வித்வான் நிற்கிறார் பார், அவர்கிட்ட போய் இந்த ஸ்லோகத்தில் வர ரத்ன கடஸ்த ரக்த சரணாம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டுண்டு வா என்று கூறி அனுப்பினார். கைங்கரியம் செய்பவரும் அதன்படியே பண்டிதரிடம் சென்று கேட்டுக்கொண்டு வந்து சொன்னார். அம்பாள் ரத்னமயமான கடத்தின் மீது தன் சிவந்த பாதங்களை வைத்து என்ற அர்த்தமாம் என்று கூறினார். மேனாவின் அருகிலே இன்னொரு வித்வான் அப்போது நின்று கொண்டிருக்க அவரிடம் பெரியவா சாஸ்திரிகளே, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருந்தது. அது என்னன்னா, அம்பாள் ஏன் ஒரு கடத்தின் மேல் பாதங்களை வச்சுட்டு இருக்கணும்? இது கொஞ்சம் நெருடலா இல்லையோ என்றார். பவ்யமாக தலையை ஆட்டிய வித்வான் ஆமாம் என்றார். தன்னை அதற்கு அர்த்தம் என்னவென்று பெரியவா கேட்டு விடுவாளோ என்று அந்த பண்டிதருக்கு தவிப்பு இருந்தது. அது பொருத்தமா இல்லையோனோ என்று பெரியவா மீண்டும் அவரை விடாமல் கேட்டார். ஆமாம் என்றார் பண்டிதர். இப்போ இவர் கொண்டு வச்ச பாத பீடத்தை பார்த்ததும் என் சந்தேகம் ஓடியே போயிடுத்து என்று பெரியவா சொல்லிவிட்டு விளக்கினார். அம்பாள் தன் செவ்வண்ண பாதங்களை இது மாதிரியான பாதபீடத்தில் வைத்து கொண்டிருக்கிறாள் என்பதற்கு சரியாக இருக்கும். ஸ்லோகத்தில் வருகின்ற கடஸ்த என்ற பதத்தை எடுத்து படஸ்த என்று போட்டா சரியா இருக்குமோன்னு தோன்றது. படம்னா துணி, மெத்தென்ற பாதபீடம்னு இருந்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல ஸ்லோகம் படஸ்தன்னு இருந்து நாளாக பேச்சு வழக்கில் கடஸ்தன்னு வந்திருக்கலாமோன்னு படுறது என்று பெரியவா கூறி முடிக்க எல்லோருக்கும் திகைப்பு. வெல்வெட் மெத்தையை பார்த்ததும் தனக்கு இவ்வளவு நாட்களாக இருந்த சந்தேகம் தீர்ந்ததாக திருநாடகம் புரிந்து ஸ்ரீ பெரியவா தந்த விளக்கம் லலிதா சகஸ்ரநாம தியான ஸ்லோகத்தின் இவ்வரிகளை எப்படி மாற்றி பாராயணம் செய்ய வேண்டும் என்பதை நமக்கெல்லாம் அருளுவது போலன்றோ இந்த சம்பவம் அமைந்துள்ளது என்று அங்கு கூடியிருந்த பக்தர்கள் உணர்ந்தனர். அம்பாளே ஸ்ரீ பெரியவாளாய் இப்படி ஒரு திருத்தம் சொன்னது போல் இருந்தது. அந்த தெய்வ ரகசியத்தை உணர்ந்த ஜானா கண்ணனும் தனக்கு கிட்டிய பேர் அருளை எண்ணி சிலிர்த்தார். அடுத்த நிகழ்வு, திரு பத்மநாபன் என்ற பக்தர் பாளையங்கோட்டையில் தங்கியிருந்த காலகட்டம் அது. 1976ஆம் வருடம் ஒரு நள்ளிரவு வேளை. நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தவருக்கு ஏனோ தாகம் எடுத்தது. உடனே எழுந்து தண்ணீர் அருந்த குடம் இருக்கும் இடத்திற்கு போனார். இருட்டில் தடுமாறியதால் மின்விளக்கு சுவிட்சை போட்டார். வெளிச்சத்தில் குடத்தை பார்த்தவருக்கு திக்கென்றது. குடத்தின் கழுத்தை சுற்றி ஏதோ வழவழப்பாக ஊர்ந்து கொண்டிருக்க பின் லேசாக அசைவதை கண்டதும் இவருக்கு நடுக்கம் கண்டது. ஆஹா, சர்ப்பம்! அவருக்கு சப்த நாடியும் ஒடுங்கியது போல் ஆனது. செய்வதறியாமல் ஒரு திகைப்பு. ஹாலில் குடும்பத்தில் மற்ற நபர்கள் படுத்திருந்தனர். பாம்பை விரட்ட போய் அது ஹாலுக்கு வந்துவிட்டால் பேராபத்து. உறங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கு ஆபத்தில்லாமல் இருக்க வேண்டும். அப்படியே தெரிந்து எழுந்தாலும் எல்லோரும் பயந்து அலறி பெரிய கலவரமாகிவிடும். என்ன செய்வது? இவர் நின்று கொண்டிருந்த ஹாலிலிருந்து பார்த்தால் பூஜை அறையில் சுவாமி படங்கள் தெரியும். அந்த தெய்வ படங்களுக்கு நடுநாயகமாக நடமாடும் தெய்வமான ஸ்ரீ மகாபெரிவாளின் திருவுருவ படமும் திகழ்ந்தது.
மகா பெரியவா காப்பாத்துங்கோ! நிர்கதியாய் ஹாலில் நின்று பத்மநாபன் பூஜை அறையில் பார்வையில் பட்ட ஸ்ரீ மகா பெரிவாளின் படத்தை நோக்கி அந்த ஆபத்தான கட்டத்தில் மானசீகமாக நெடுஞ்சான் கிடையாக விழுந்து மனம் உருக வேண்டினார். பரமேஸ்வரரின் திருக்கழுத்தில் வாசம் செய்யும் அந்த நாகம் இவர் பிரார்த்தனைக்கு செவி சாய்த்தது போல் மெதுவே குடத்திலிருந்து இறங்கியது. சுவாமி அறையை நோக்கி ஊர்ந்தது. ஹாலின் தரை வழவழப்பாக இருந்ததாலோ என்னவோ மிகவும் நிதானமாகத்தான் அது நகர்ந்தது. பூஜை அறைக்குள் சென்ற பாம்பு சாமி படங்கள் இருந்த இடத்தை நோக்கி சென்றது. அங்கே சாக்ஷாத் பரமேஸ்வரரை கண்ட பரவசம் போல் ஸ்ரீ மகாபெரிவாளின் படத்திற்கு முன்னால் தலையை தூக்கி படம் எடுத்தது. பிறகு அங்கிருந்து நகர்ந்து ஒரு துவாரத்தின் வழியாக வெளியேறி மறைந்தது. நடப்பதையெல்லாம் திக் பிரம்மையோடு ஸ்தம்பித்த நிலையில் பத்மநாபன் பார்த்து கொண்டிருந்தார். பாம்பு அகன்று சென்றதும் மனம் அமைதிப்பட்டு பயம் நீங்கியது. அப்போதுதான் மூச்சே வந்தது. பெரியவா காப்பாத்திட்டீங்க பெரியவா என்று அவர் மனம் முழுமையாக பெரியவாளுக்கு நன்றி கூறியது. பின் சற்று நிதானித்து கொண்டு குடும்பத்தாரை எழுப்பி நடந்த அதிசயத்தை கூறினார். பெரியவாதான் காப்பாத்தினா என்று திட நம்பிக்கை ஏற்பட்டவராய் குடும்பத்தினரிடம் தான் அனுபவித்த அதிசயத்தை கூறி நெகிழ்ந்தார். அடுத்த நாளே தெய்வத்திற்கு நன்றி கூற காஞ்சிபுரம் புறப்பட்டு விட்டார். தரிசனம் செய்தபோது அங்கேயும் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. இவர் மகானை தரிசிக்க அவர் முன் சென்று நின்றார். ஏன் வந்தோம், எதற்காக வந்தோம் என்ற தகவல்களை ஸ்ரீ பெரிவாளிடம் கூறும் முன்பே அந்த ஈஸ்வரராம் பெரும் தெய்வம் முந்திக் கொண்டது. எந்த ஒரு தகவலையோ வார்த்தையையோ பத்மநாபன் உதிர்க்கும் முன்பே, பயமுறுத்தினாதான் மடத்து ஞாபகம் உனக்கு வருமா என்று ஸ்ரீ பெரியவா கேட்டு இவரை திகைப்பில் ஆழ்த்தினார். பத்மநாபன் தடால் என்று பெரியவா முன் விழுந்து வணங்கினார். ஆஹா, தான் சாக்ஷாத் பரமேஸ்வரர் என்பதை ஸ்ரீ பெரியவா தனக்கு உணர்த்தி அருள என்ன பாக்கியம் செய்துட்டோமோ என்று அவர் மனம் பூரண பக்தியோடு பெருக்கோடு உருகியது. தன் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஸ்ரீ பெரியவாளின் இந்த திருவிளையாடலை அனுபவித்த பத்மநாபன் பெரும் பாக்கியசாலி அல்லவா? இப்படி தன் பக்தர்களை தன்னை காண வரவழைத்து அவர்களுக்கு அனுகிரகம் செய்த மகா பெரியவாளை இந்த அனுஷ தினத்தன்று வணங்கி அவர் பாதம் பணிந்து, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.